ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 27ஆம் தேதிக்கான 27 which is டே 27க்கான 70 தமிழ் கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ இப்போது நம்ம வந்து 25 நாளுக்கு வந்து நேற்று வந்து நம்ம வந்து ஒரு லைவ் போயிருந்திருப்போம். அதில் வந்து 100 கேள்விகள் வந்து டெஸ்ட் மாதிரி எழுதியிருப்போம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதையும் கூட ஒரு முறை பார்த்துக்கோங்க. அண்ட் அதே போல் வந்து UNIT 8 இப்போ வந்து UNIT 6ஆக இருக்குது. அதற்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3000 ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் பேங்க் மாதிரி கொடுத்துருக்கோம். அதுவும் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முறை பார்க்கலாம். சரி, இப்போ இன்றைக்கி டே 27க்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். முதல் யூனிட் வந்து எதிர்சொல். இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு வெண்மை அப்படிங்கிறதோட எதிர்சொல் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும். அதுபோல் அடுத்து வந்து அமைதி, ரெண்டாவது வந்து இசை, மூணாவது வந்து இசை, நாலாவது புகழ், ஐந்தாவது மேதை, ஆறாவது எளிது, ஏழாவது ஓய்வு, எட்டாவது நோதல், ஒன்பதாவது தட்பம், 70 அதாவது 70 which is கடைசி 10வது கேள்வி வந்து மலர்தல். ஸோ இப்போ இதற்கான ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ வெண்மை அப்படின்னா வெண்மைக்கு என்ன எதிர்சொல்? கருமை. வெண்மை அப்படின்னா எதிர்சொல் வந்து கருமை. அதுபோல் அடுத்து அமைதி அப்படின்னா அதற்கான எதிர்சொல் வந்து குழப்பம். அமைதி, அமைதிக்கான எதிர்சொல் வந்து குழப்பம். அடுத்து இசை. ஓகே, அடுத்து வந்து இசை. இசை அப்படிங்கிறதுக்கான எதிர்சொல் வந்து வசை. இது முக்கியமாக நீங்கள் வந்து யோசிச்சிருக்கணும், கமெண்ட் பண்ணி பார்த்துருக்கணும். இசை அப்படிங்கிறது எதிர்சொல் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. இசைக்கான எதிர்சொல் வந்து வசை. அதுபோல் அடுத்து புகழ். புகழ் அப்படிங்கிறதுக்கான எதிர்சொல் வந்து இகல். அடுத்து மேதை. மேதை அப்படிங்கிறதுக்கான எதிர்சொல் வந்து பேதை. அடுத்து எளிது. எளிதுக்கான எதிர்சொல் வந்து அரிது, அரிது. அடுத்து ஓய்வு. ஓய்வுக்கான எதிர்சொல் வந்து உழைப்பு. ஓய்வு, உழைப்பு. அடுத்து நோதல். நோதலுக்கான எதிர்சொல் வந்து தணிதல், தணிதல். அதுபோல் அடுத்து தட்பம். தட்பம்கான எதிர்சொல் வந்து வெப்பம், வெப்பம். மலர்தல். மலர்தற்கான எதிர்சொல் வந்து கூம்புதல். சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம், கவனம். அப்போ வெண்மை கருமை, அமைதி குழப்பம், அதுபோல் இசை வசை, புகழ் இகல், மேதை பேதை, எளிது அரிது, அதுபோல் அடுத்ததுல ஓய்வு உழைப்பு, நோதல் தணிதல், தட்பம் வெப்பம், அதுபோல் அடுத்து மலர்தல் கூம்புதல். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் அந்த எதிர்ச்சொல்லுங்கிற டாப்பிக்கில் படிக்கிறோம். அடுத்தது சொல்லுக்கு பொருத்தமான முரணை தேர்ந்தெடுத்தல். சொல்லுக்கு பொருத்தமான முரணை தேர்ந்தெடுத்தல். கேள்வி படிச்சிடலாம். அலர்தல், ஆகூல், ஆக்கல், ஆதாரம், ஆதி, அதுக்கு அடுத்ததுல வந்து ஆரம்பம், ஆரோகணம், ஆரோகணம், இன்பம், அதுக்கப்புறம் இனங்கள், இன்பம், இனங்கள், அடுத்து இணை, இன்பம், இனங்கள், இணை. இதெல்லாம் தான் கேள்வி. ஸோ பதில் பார்த்துடலாம். சொல்லுக்கு பொருத்தமான முரண் இல்லையா, முரணை தேர்ந்தெடுத்தல், அதான் வந்து கேள்வி. அதில் ஃபர்ஸ்ட் வந்து அலர்தல் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம். அலர்தல் அப்படின்னா குவிதல், அலர்தல் அப்படின்னா குவிதல். ஆகுல், ஆகுல் அப்படின்னா போகூல், போ நெடில் இல்லையா, போகூல். அடுத்து ஆக்கல், ஆக்கல் அப்படின்னா அழித்தல், ஆக்கல் அழித்தல், முரணான சொல். ஆதாரம் அப்படின்னா நிராதாரம், நிராதாரம் அப்படிங்கிறது எதிர். அதுபோல் ஆதி அப்படின்னா அதுக்கான முரண் சொல் வந்து என்ன சொல்றோம், அந்தம். அடுத்து ஆரம்பம், ஆரம்பம்கான முரண் வந்து முடிவு. அடுத்து ஆரோகணம் அப்படின்னா அவரோகணம், ஆரோகணம், அவரோகணம். இல்லை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு புதுசாக ஒரு சொல் இருக்குது அப்படின்ட்டுனா அதை கவனமாக பார்த்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஆரோகணம் அப்படின்னா அவரோகணம். அடுத்து இன்பம், இன்பம் அப்படின்னா அதற்கு எதிரில் முரண்ல வந்து துன்பம். அதுபோல் இனங்கள் அப்படின்னா பிணங்கள், இனங்கள் அப்படின்னா பிணங்கள். இணை, இணை அப்படின்னா தனி, இணை அப்படிங்கிற செல்லு அப்படிங்கிறதுக்கு வந்து முரணா வந்து தனி அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இதில் இன்னொரு முறை படிச்சிடலாம். அலறுதல், குவிதல், ஆகுல், போகுல், ஆக்கல், அழித்தல். அதுபோல் ஆதாரம், நிராதாரம், ஆதி, அந்தம், ஆரம்பம், முடிவு, ஆரம்பம், முடிவு, ஆரோகணம், அவரோகணம், இன்பம், துன்பம், இனங்கள், பிணங்கள், இணை, தனி. தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து தெளிவாக படிங்க. அடுத்து தொடரின் வகையறிதல். இல்லை ஃபஸ்ட்டு தொடர் வந்து ஒரு புரிதலுக்காக அதை வந்து கொடுத்துருக்கோம். அப்துல் நேற்று வந்தான், அப்துல் நேற்று வந்தான், என்ன தொடர் இது? தன்வினை தொடர். அதுபோல் அடுத்தடுத்த கேள்விகளை வந்து நான் படிக்கிறேன். என்ன தொடராக இருக்கும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள், கெஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் ஆன்சர்ஸ் பார்த்துடலாம், அப்புறம் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ அப்படியே மறுபடியும் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்லையும் அப்துல் நேற்று வருவித்தான். இங்கே வந்து அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். இங்கே வந்து அப்துல் நேற்று வருவித்தான். அடுத்தது கவிதா உரை படித்தாள். அடுத்தது உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இப்போ ஒரே கூற்று ரெண்டு முறை இருக்குது. அதை வந்து எது வந்து என்ன மாதிரியான தொடர் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அடுத்து குமரன் மலையில் நனைந்தான், குமரன் மலையில் நனையவில்லை. இங்கே வந்து குமரன் மலையில் நனைந்தான், குமரன் மலையில் நனையவில்லை அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? குமரன் மலையில் நனைந்தான், குமரன் மலையில் நனையவில்லை. ஸோ இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து நம்ம படிக்கிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்தது பார்த்துடலாம்.
எவ்வளவு உயரமான மரம். அடுத்து உள்ளே பேசிக்கொண்டே இருப்பவர் யார்? எவ்வளவு உயரமான மரம். அடுத்து உள்ளே பேசிக்கொண்டே இருப்பவர் யார்? இது நாற்காலி அவன் மாணவன். இது நாற்காலி அவன் மாணவன். சரி, ஓகே. இப்போ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்னு சொல்லியிருந்தோம், அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை தொடர். கவிதா உரை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை தொடர். அதுபோல உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது செயப்பாட்டு வினை தொடர். செய்வினை தொடர், செயப்பாட்டு வினை தொடர். அடுத்து குமரன் மலையில் நனைந்தான் அப்படிங்கிறது உடன்பாட்டு வினை. குமரன் மலையில் நனைந்தான் அப்படிங்கிறது உடன்பாட்டு வினை. குமரன் மலையில் நனையவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை வினை தொடர். எதிர்மறை வினை தொடர். அடுத்து எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னா உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னா உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார் அப்படின்னா வினா தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார் அப்படிங்கிறது வினா தொடர். இது நாற்காலி அவன் மாணவன் அப்படிங்கிறது பெயர் பயனிலை தொடர். இது நாற்காலி அவன் மாணவன் அப்படிங்கிறது பெயர் பயனிலை தொடர். இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. தொடரின் வகையறிதல் இது பார்க்குறோம். இது வந்துட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட அந்த தொடர் அதுக்கான வகை என்ன அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்க்கணும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வேலையை நம்ம செய்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைந்தபட்சம் அதை முழுமையாக காது கொடுத்து கேட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கிடைச்சதுன்னா அதை வந்து அந்த அந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கமெண்ட் பண்ணி பாருங்க, இல்லை நோட் வச்சுக்கிட்டு எழுதி பாருங்க, இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கேள்விக்கு என்ன ஆன்சராக இருக்கும்னு எழுதி அப்புறம் நம்ம ஆன்சர் சொல்லும் போது அது சரியா இருக்கா இல்லையா, நம்ம என்ன யோசிச்சோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக படிங்க, ரொம்ப ரொம்ப கவனம், தெளிவாக படிங்க. அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பிறவினை தொடர். கவிதா உரை படித்தாள் அப்படிங்கிறது செய்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது செயபாட்டு வினை தொடர். குமரன் மலையில் நனைந்தான் அப்படிங்கிறது உடன்பாட்டு வினை. குமரன் மலையில் நனையவில்லை அப்படிங்கிறது எதிர்மறை வினை தொடர். எவ்வளவு உயரமான மரம் அப்படிங்கிறது உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம் அப்படிங்கிறது உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார் அப்படிங்கிறது வினா தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார் வினா தொடர். இது நாற்காலி அவன் மாணவன். இது நாற்காலி அவன் மாணவன் அப்படிங்கிறது பெயர் பயனிலை தொடர். இது நாற்காலி அவன் மாணவன் அப்படிங்கிறது பெயர் பயனிலை தொடர். அடுத்து கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் எப்போ கொஞ்சம் சுலபமாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம மறைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் நோட்டில் கூட எழுதி பார்க்கலாம், இல்லை கமெண்ட் பண்ணி பாருங்க. எதுவாக இருந்தாலும் மொத்தத்தில் ஆன்சரை யோசிச்சு பாருங்க. அப்புறம் நீங்கள் எழுதின ஆன்சரும் நம்ம சொல்கிற ஆன்சரும் சரியாக இருக்காங்கிறத பொருத்தி பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவையான ஒரு வேலை. கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். அடுத்து வாயேஜ் அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் ஆண்டர்பிரினர் அப்படின்னா என்ன, அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் என்ன, மர்ச்சன்ட் அப்படின்னா என்ன, பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் என்ன, ஆர்ட் கேலரி அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல், லிட்ரேச்சர் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல், அதுபோல் நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல், அடுத்து ட்ரஸ்ட் அதற்கான தமிழ் சொல் என்ன.
இப்போ ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். அதுபோல் வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறது கடல் படம். கடல் படம் இல்லை, கலப்படம். கலப்படம் பொருட்கள்ல கலப்படம் பண்றது இல்லை. இப்போ இந்த மிளகுல வந்து பப்பாளி விதையை கலந்து வைப்பாங்க, அதற்கு பேர் வந்து அடல்ட்ரேஷன். அதுபோல் அடுத்து மெர்ச்சன்ட். மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர். அதுபோல் அடுத்து பேட்ரியாட்டிசம். பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று. நாட்டுப்பற்று. ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம். கலைக்கூடம். அதுபோல் லிட்ரேச்சர். லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம். இலக்கியம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை. ட்ரஸ்ட் அப்படிங்கிறது அறக்கட்டளை. இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. கன்சியூமர் நுகர்வோர், வாயேஜ் கடற்பயணம், ஆண்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர், அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். கலப்படம். மர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர், பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம், லிட்ரேச்சர் அப்படின்னா இலக்கியம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு, ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததுல உவமை தொடரின் பொருளை அறிதல். உவமை தொடரின் பொருள் அறிதல். இது கொஞ்சம் டக்கு டக்குன்னு படிச்சிடலாம். நான் ஒரு முறை வாசிச்சிடறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க, இது போதுமானது. அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி. அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதாக பதிதல். பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதாக பதிதல். குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை பயன் வெளிச்சம் இல்லையா? பயனுடைமை பயன் அல்லது வெளிச்சம். குன்றின் மேலிட்ட விளக்கு போல. அடுத்து கனியிருப்ப காய் கவர்ந்தது போல அப்படின்னா அறியாமை தேவையற்ற செயல். கனியிருப்ப காய் கவர்ந்தது போல, கனியிருப்ப காய் கவர்ந்தது போல அப்படின்னா அறியாமை தேவையற்ற செயல். அதுபோல இலைமறை காய் போல அப்படின்னா வெளிப்படுதல். இலைமறை காய் போல அப்படின்னா வெளிப்படுதல். அதுபோல அடுத்தது ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல அப்படின்னா துன்பம். ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுதுன்னா துன்பம். அதுபோல அடுத்து குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல அப்படின்னா நாசம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல அப்படிங்கிறது நாசத்தை குறிக்குது. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அப்படின்னா பயனின்மை. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அப்படின்னா பயனின்மை. அடுத்து ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னா மகிழ்ச்சி. ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னா மகிழ்ச்சி. அதுபோல் அடுத்து நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா நிலையற்றது. நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா நிலையற்றது. இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. சரி, ஓகே டன். இப்போ உவமை தொடரின் பொருளறிதல் டாபிக்ல வந்து இன்னொரு முறை ரிவைஸ் பண்ணிடுறோம். அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி, பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதாக பதிதல், குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை பயன் வெளிச்சம், கனியிருப்ப காய் கவர்ந்தது போல அறியாமை தேவையற்ற செயல். அதுபோல இலைமறை காய் போல அப்படின்னா வெளிப்படுதல்.
ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல அப்படின்னா துன்பம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல அப்படின்னா நாசம். செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அப்படின்னா பயனின்மை. ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னா மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா நிலையற்றது. அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இப்போ இது பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ப்ராப்பராக கவனிங்க. ஒரு சிலது மட்டும் கமெண்ட் பண்ண சொல்லி மறைச்சு வச்சிருக்கு, அதற்கான ஆன்சர் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜாப் அப்படின்னா வேலை, மேனேஜர் அப்படின்னா மேலாளர், ஃபாண்ட் நம்ம ஆங்கிலத்தில் வந்து ஃபாண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபாண்ட் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்க. அதுபோல் அடுத்து கீபோர்டு அப்படின்னா விசை பலகை, கீபோர்டு அப்படின்னா விசை பலகை. மல்டிமீடியா கேம்ஸ், மல்டிமீடியா கேம்ஸ்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்க. இன்டர்நெட் அதற்கான தமிழ் சொல் என்ன ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேர்ல்டு வைடு வெப், WWWன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வேர்ல்டு வைடு வெப் அப்படின்னா என்னது? உலகளாவிய வலைப்பின்னல், உலகளாவிய வலைப்பின்னல். அதுபோல ஷிஃப்ட் கீ அப்படின்னா மாற்று விசை குமிழி, ஷிஃப்ட் கீ அப்படின்னா மாற்று விசை குமிழி. ஹார்ட்வேர் அப்படின்னா என்ன ட்ரை பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபிளாப்பி டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, ஃபிளாப்பி டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. இப்போ இந்த ஆன்சர்ஸ் எல்லாம் சொல்லிடலாம். ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு, ஃபாண்ட் அப்படிங்கிறது எழுத்துரு. மல்டிமீடியா கேம்ஸ் அப்படின்னா பல்லூடக விளையாட்டு, மல்டி மீடியா கேம்ஸ் அப்படின்னா பல்லூடக விளையாட்டு. இன்டர்நெட் அப்படின்னா இணையதளம், இன்டர்நெட் அப்படிங்கிறது இணையதளம். ஹார்ட்வேர் அப்படிங்கிறது வன்பொருள், ஹார்ட்வேர் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா வன்பொருள், வன்பொருள். இப்போ இன்னொரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஸோ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஜாப் அப்படின்னா வேலை, மேனேஜர் அப்படின்னா மேலாளர், ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு, கீபோர்ட் அப்படின்னா விசைப்பலகை, மல்டிமீடியா கேம்ஸ் அப்படின்னா பல்லூடக விளையாட்டு, பல்லூடக விளையாட்டு. இன்டர்நெட் அப்படின்னா இணையதளம். அதுபோல வேர்ல்டு வைடு வெப் அப்படின்னா உலகளாவிய வலைப்பின்னல். ஷிஃப்ட் கீ அப்படின்னா மாற்று விசை குமிழி, மாற்று விசை குமிழி. ஹார்ட்வேர் அப்படின்னா வன்பொருள், ஹார்ட்வேர் அப்படின்னா வன்பொருள். ஃபிளாப்பி டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, ஃபிளாப்பி டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. சரி, ஓகே டன். இப்போ தமிழ் மொழியின் சிறப்புகள் அடுத்த யூனிட் 7வது யூனிட் படிச்சிடலாம். தமிழ் மொழியின் சிறப்புகள் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் நான் கேள்வி எல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் பதில் படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவம் கொண்ட நூல்கள் யாவை? தமிழ் மொழியின் சிறப்புகள் அப்படின்னு நம்ம அதில் வந்து 10 கேள்வி எடுக்க முடியாது இல்லை, பலாயிரம் கேள்விகள் எடுக்கலாம். ஒரு சில முக்கியமான கேள்விகளை படிக்கிற ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவம் கொண்ட நூல்கள். அடுத்து உயர்திணையின் எதிர்ச்சொல் என்ன? உயர்திணையின் எதிர்ச்சொல் என்ன? அடுத்து பெயரிடுவதிலும் சீர்மை மிக்க மொழி என குறிப்பிடப்படும் மொழி எது? பெயரிடுவதிலும் சீர்மை மிக்க மொழி என குறிப்பிடப்படும் மொழி எது? அடுத்தது மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். ஒரு கோடிட்டிடம் கொடுத்து ஒரு டேஷ் கொடுத்து மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அடுத்து நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க ஒரு கோடிட்டிடம் கொடுத்து மொழி உதவுகிறது. டேஷ் மொழி உதவுகிறது. அதாவது நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க ஒரு கோடிட்டிடம் கொடுத்து மொழி உதவுகிறது.
அடுத்து மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எது? மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எது? அடுத்து பேச்சு மொழியை ஒரு கோடிட்டிடம் என்றும் எழுத்து மொழியை மறுபடியும் ஒரு கோடிட்டிடம் கொடுத்து என்றும் குறிப்பிடுவர். பேச்சு மொழியை எப்படி குறிப்பிடுறோம், எழுத்து மொழியை எப்படி குறிப்பிடுறோம், அதான் கேள்வி. அடுத்து அன்பு என்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் எவை? அன்பு என்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் எவை? அடுத்து மீன் என்னும் சொல்லிடம் பெற்றுள்ள நூல் எது? மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அடுத்து ஒரு கோடிட்டிடம் கொடுத்துட்டு டேஷ் இல்லையா, மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஸோ அதற்கான கேள்வி பதில் என்ன அதான் கேட்டிருக்கோம். ஸோ பதில் எல்லாம் பார்த்துடலாம், ப்ராப்பராக கவனிங்க. பதில் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து முழுமையாக உள்வாங்கிக்கோங்க. கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவம் கொண்ட நூல்கள் யாவை அப்படின்னா தொல்காப்பியம், நன்னூல். கணினி மொழிக்கு ஏற்ற நுட்பமான வடிவம் கொண்ட நூல்கள் தொல்காப்பியமும் நன்னூலும். உயர்திணையில் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தாழ்திணை. உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை. பெயரிடுவதிலும் சீர்மைமிக்க மொழி என குறிப்பிடப்படும் மொழி எது? வேற எது? தமிழ் மொழி தான். பெயரிடுவதிலும் சீர்மைமிக்க மொழி என குறிப்பிடப்படும் மொழி தமிழ் மொழி. அதுக்கு அடுத்ததுல பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். நேரில் காண இயலாத செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது. நேரில் காண இயலாத செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எது? பேச்சு மொழி. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எது? பேச்சு மொழி. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் குறிப்பிடுவர். பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் குறிப்பிடுவர். அதை வந்து ப்ராப்பராக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அன்பு என்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் எவை? அன்பு என்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் தொல்காப்பியம், அப்புறம் திருக்குறள். அன்பு என்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் தொல்காப்பியம், அப்புறம் திருக்குறள். தொல்காப்பியம் மற்றும் திருக்குறள். அதுக்கு அடுத்ததுல மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து குறுந்தொகை. அதுக்கு அடுத்ததுல மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அவ்வளவுதான். இந்த எல்லா கேள்வியும் ஒரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. கணினி மொழிக்கு ஏற்ப நுட்பமான வடிவம் கொண்ட நூல்கள் தொல்காப்பியம், நன்னூல். உயர்திணையின் எதிர்சொல் என்ன? தாழ்திணை. ஆனால் நம்ம தாழ்திணைன்னு பேர் வைக்கல, அதுதான் தமிழ் மொழியின் சிறப்பு இல்லையா? அடுத்து பெயரிடுவதிலும் சீர்மைமிக்க மொழி என குறிப்பிடப்படும் மொழி எது? தமிழ் மொழி. பெயரிடுவதிலும் சீர்மைமிக்க மொழி என குறிப்பிடப்படும் மொழி தமிழ் மொழி. அடுத்து பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது. நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது.
மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் குறிப்பிடுவர். பேச்சு மொழியை உலக வழக்கென்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கென்றும் குறிப்பிடுவர். அடுத்து அன்பென்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் எவை? தொல்காப்பியம், திருக்குறள். அன்பென்னும் சொல் இடம்பெற்றுள்ள சங்க நூல்கள் எவை? தொல்காப்பியம் மற்றும் திருக்குறள். தொல்காப்பியம் மற்றும் திருக்குறள். அடுத்து மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள குறள், அதாவது மீன் என்னும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து அதாவது குறுந்தொகை. குறுந்தொகை குறுந்தொகை, அவ்வளவுதான். குறுந்தொகையில மீனுங்கிற சொல் இருக்கு. அடுத்து மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ப்ராப்பராக புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். ஸோ இன்னைக்கு டே 27க்கான 70 தமிழ் கேள்விகள் பார்த்துட்டோம். நம்ம ரொம்ப முன்னாடியே சொல்லியிருந்தது போல ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்றா வந்து ஒரு ஒரு வீடியோ பார்க்குறது படிக்கிறது கொஞ்சம் சுலபம். இந்த 27 நாட்களாக கரெக்டாக அந்த 70 70 கேள்வியை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடினம். ஒரு நாள் கூட நம்ம வந்து கேப் விடல. இது ஆரம்பித்ததுலேருந்து 27 நாட்கள் ப்ராப்பராக நம்ம வந்து 70 70 கேள்விகள் கொடுத்துருக்கோம். அதுக்கே நம்ம நிறைய உழைப்பு போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அது வந்து அந்த உழைப்புக்கு ஒரு அட்லீஸ்ட் வந்து போய் சேர வேண்டிய ஆட்களை சேர்ந்துச்சு அப்படிங்கிற ஒரு நிம்மதி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்க பாருங்கள். ஜிஎஸ் ரிலேட்டடாக மதியம் 2 மணிக்கு வந்து நம்ம தினம் 30 கேள்விகள் வந்து வீடியோ பண்ணுறோம். விருப்பம் இருந்ததுன்னா அதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. So that GS and Tamil ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு கவர் ஆயிரும். தொடர்ந்து வந்து நம்ம படிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Thank you.